இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்கள் அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிவிப்பானது பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீர்மானிக்கப்பட்ட கதவடைப்பு அல்லது கர்த்தால் போராட்டமானது பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றுக்கு மாற்றப்பட்டிருப்பதாகவும் அது சில காரணங்களுக்காக மாற்றப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது அவர் சுவாரஸ்யமான ஒரு தகவலையும் வெளியிட்டிருக்கின்றார். திங்கள் பகல் வேளை என்பதால் நான்கு மணியுடன் கர்த்தால் நிறைவடையும், நான்கு மணியுடன் கர்த்தால் நிறைவடையும். ஈழ விடுதலை போராட்ட வரலாற்றில் நாட்களை கணித்து அல்லது நாட்களை முடக்கிய போராட்டங்கள் தான் கர்த்தாலாக கதவடைப்பாக இருந்திருக்கின்றது. வரலாற்றில் முதல் முறையாக நான்கு மணியுடன் கர்த்தால் நிறைவடைகின்றது என்று அறிவித்திருப்பது அதுவும் இலங்கை தமிழரசு கட்சியின் ஒரு புதுமையாக இருக்கின்றது. இது விமர்சன ரீதியாக பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது. இவ்வாறான அறிவிப்புகள் எல்லாம் முதிர்ச்சியின்மையின் வெளிப்பாடு என்று சிவில் சமூக செயற்பாட்டாளர் செல்ரின் அவர்கள் இன்றைய தினம் ஊடக செவ்வியொன்றிலே குறிப்பிட்டிருக்கின்றார். ஈழ விடுதலை போராட்டத்தில் இவ்வாறானதொரு அறிவிப்பு நேரம் குறித்து வெளியாகின்றமை இதுவே முதல் தடவை. அவை தொடர்பாக சி வி கே சிவஞானம் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று நீங்கள் இப்போது பாருங்கள். நாம் அவர் மேலே குறிப்பிட்டதற்கு இணையான சில சொல்லாடல்களையும் மேலதிக தகவல்களையும் அவர் தெரிவிக்கின்றார்.
நாங்கள் ஏற்கனவே பதினைந்தாம் தேதி முடிவு செய்திருந்தாலும் சில காரணங்களுக்காக அதை நாங்கள் இப்பொழுது பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமைக்கு இந்த கர்த்தாலை தீர்மானித்திருக்கிறோம். அநேகமாக இந்த பகல் வேலை என்ற வகையில் பல பிரச்சனை இருக்காது. அநேகமாக ஒரு நாலு மணியோடு இந்த கர்த்தால் நிறைவு பெறும். அவை நாங்கள் கோரக்கூடியது இன்னும் ஒரு கர்த்தாலை நாங்கள் இப்போதே கோர அழைக்க மாட்டோம். ஆனால் இந்த கர்த்தால் ஒரு வெற்றிகரமானதாக மக்கள் ஆதரவான எல்லோருமே எல்லோருமே சேர்ந்து ஆதரவளித்து இந்த அரசாங்கத்துக்கு செல்லுகிற செய்தி, இராணுவ பிரசன்னத்தை கூடுமானவரை அகற்றி, மக்கள் குடியிருப்புகள் இருக்கிறது எல்லாத்தையும் அகற்றி வேணுமென்றால் பிரதான முகாம்களுக்கு அவர்களை வாபஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும். முதலிலே அந்த செயல் செயல்களை வலியுறுத்துகின்ற முத்தேன்கட்டு சம்பவத்தை ஒரு ஒரு சம்பவமாக மட்டும் சுட்டிக்காட்டி எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்துவதற்காகவே இந்த ஹர்த்தால்.
ஈழ விடுதலை போராட்டத்தில் முதல் முறையாக விசித்திரமான ஒரு கருத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. திகதி மாற்றங்கள், நாள் மாற்றங்கள், அதன் பின்னர் பல மாற்றங்கள் என்று என்று அந்த கருத்தால் அல்லது கதவடைப்பு போராட்டமானது திங்கட்கிழமைக்கு நகர்ந்திருக்கின்றது. இது ஒரு புறம் இருக்க, சி வி கே சிவஞானம் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார். பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திகதி மாற்றப்பட்டது தொடர்பாக சில காரணங்களுக்காக மாற்றப்பட்டதாக கூறுகின்றார். சி வி கே சிவஞானம் சில காரணங்கள் என்ன காரணம் என்று குறிப்பிடவில்லை.